Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறையா வந்து நம்ம என்ன செய்கிறோம், நிறையா திட்டங்கள் போடுறோம், கர்த்தரை நம்பி இருக்கிறோம், அவர் சொன்னபடி தான் செய்கிறோம், கர்த்தருக்குள்ளே இருந்துகிட்ருக்கோம். ஆனாலும் வாய் வயது போயிட்டே இருக்குது, வாழ்க்கையில் மாற்றங்கள் இல்லை, நம்மளுடைய நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் இல்லை, என்னத்த என்னடா அப்படின்னு சொல்லி ஒரு சோர்வான நிலைமையில் நீங்கள் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஒரு சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் அதில் வந்து ஃபஸ்ட்டு வசனம் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இது எந்த சூழ்நிலையில் சொல்கிறாருன்னா, அவர் வந்து பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை அழைக்கும்போது, நீ உன் தேசத்தையும் இனத்தையும் விட்டு நீ வா, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் அழைத்தார். அழைக்கும்போது அவருக்கு எந்த சோர்ஸுமே இல்லை, அவர் வார்த்தையினால் அழைத்தார். உடனே அவர் என்ன செஞ்சிட்டார், கீழ்ப்படிந்து உடனே ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவிசாய்த்து அந்த அதன்படி அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவர் வந்தார். ஆண்டவர் அவரை நடத்தி கொண்டு வருகிறார். எல்லாத்துலேயும் அதே மாதிரி ஆசீர்வாதமாக இருக்குது. இந்த அதிகாரத்தில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் அவருக்கு வந்து இன்னும் வந்து அனுகூலமான எதுவுமே இல்லை. அப்போ நீ பயப்படாத, உனக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு கேடகம். கேடகம் அப்படின்னா நமக்கு பாதுகாவல். கேடகம் அப்படின்னு சொன்னால் என்னதுன்னா பாதுகாக்கிறது. உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். இவர் வந்து வயசாகிட்டே போகுது, குழந்தையும் இல்லை. உலக பிரகாரமாக நிறைய பேர் என்ன செய்வாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குது, நம்மக்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு ஃபஸ்ட்டு கேட்குறத விட உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, பேர பிள்ளைங்க இருக்காங்களா, இதுதான் உலகத்தில் விசாரிக்கிற ஒரு விசாரணையாக இருக்கும். அதனால் நம்மளும் கூட நிறைய பேர் என்ன செய்வோம், ஒரு நல்ல இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுவோம். இன்னும் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஒருவேளை குழந்தை இல்லாமல் இருந்தால் நம்ம பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, நமக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது இப்படின்னு சொல்லி பல விதத்தில் நம்மளும் என்ன செய்வோம், தயங்கி தயங்கிருப்போம், நமக்கு வயசாகிக்கிட்டே இருக்குன்னு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையாக இருக்கும்போது தான் ஆண்டவர் பேசுகிறார். பேசின உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு நீங்கள் என்ன தருவீங்க, எனக்கு தான் பிள்ளை இல்லையே, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கேன், நீங்கள் என்ன, நான் எனக்கு பலனாக இருந்து நான் என்ன செய்ய, எனக்கு கேடகமாக இருந்து நான் என்ன செய்ய போகிறேன், உங்கள் சொல்படி கேட்டு நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்துட்டேன், ஆனால் எனக்கு என்னவுமே எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. என் வீட்டில் வளர்கிற இந்த வேலைக்காரனா நான் வந்து எனக்கு புத்திர சுத சுதந்திரவாளியாக நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை, உன்னுடைய உன்னுடைய உனக்கு ஒரு குழந்தையை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பார்த்துக்கிறங்க. அப்போ ஆண்டவர் வந்து சொல்லுகிறதை அவர் அப்படியே என்ன செய்கிறார், கீழ்ப்படிந்து அவர் அப்படியே ஃபாலோ பண்ணார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் ஃபாலோ பண்ணது மட்டுமல்லாது அப்படி அவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து என்ன செய்கிறாங்க, அடுத்து வந்து என்ன செய்கிறாங்க, நம்ம சாரா பா சாரா அம்மா வந்து என்ன செஞ்சுறாங்க, தன்னுடைய வேலைக்காரியை கொடுத்து என்ன செய்கிறாங்க, இப்படியாவது குழந்தைகள் கிடைக்கணும். அது மூலமாக ஒரு பிரச்சனை வருது. அதுக்கும் அவர் செவி சாய்த்தார், அவருக்கு அதுக்கும் செவி சாய்த்து பார்த்தாரு. ஆனால் அதனால என்னது, அன்னைக்கு வந்து ஆண்டவர் அவர் சொன்னது, அவர் விசுவாசிகளின் தகப்பன் தான். ஆனாலும் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையில நிலைத்து நிற்காதபடி அவ்வப்போது மனைவிக்கு செவி சாய்த்து அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சபடினால இன்னைக்கு அவர் வந்து ஆண்டவர் உன்னுடைய கற்ப பிறப்பு அதை சரியாக புரிந்து கொள்ளணும். சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் கணவன் மனைவியாய் ஒரு குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அவங்க ரெண்டு பேரும் அவர் வந்து ஆபிராம் இருந்தவரை ஆபிரகாம் என்று மாற்றினார், சாராய் இருந்ததை சாராள் என்று மாற்றி அவங்க ரெண்டு பேரையும் விசுவாசிகளின் தகப்பனாகவும் தாயாகவும் ரெண்டு பேரையும் ஆண்டவர் நியமித்திருக்கிறார். அவங்க மூலமாக வருகிற சந்ததி தான் தேசங்களுக்கு எனது ஆசீர்வாதமாக இருக்கும், அவங்க மூலம் தான் சந்ததி பெருகும், அவங்க மூலம் தான் ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி ஆண்டவர் நியமித்திருக்கிறார். அதை மீறி இவங்க நடந்து கொண்டபடினால அன்று அவங்க மரம் அப்படி நடந்ததுனால இன்று வரைக்கும் எனது ஒரே குழப்பங்கள் தான். ஆகார் மூலமாக வந்த பிள்ளைய ஆண்டவர் கைவிடலை, ஆனாலும் அவங்க மூலமாக எப்போதுமே எனது நமக்கு நிந்தையும் பிரச்சனையும் போராட்டம் தான் இருந்துட்டு இருக்கு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டார்னா அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தேவன். அதில் நம்ம நிலைத்திருக்கணும். அங்கே போய் ஐடியா கேட்க, இங்கே போய் ஐடியா கிடைக்க, சில பிரச்சனைகளுக்கு உடனே உடனே சொல்யூஷன் தேடி போனோம்னா பிசாசு வந்து நம்மளுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவன் உள்ள நுழைந்துருவான். இங்கே அவன் உள்ள நுழைங்கிறதுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தெய்வ சித்தத்தின்படி நடக்கவே நடக்காத. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை காலங்கள் கடந்து போகலாம், தெய்வ தரிசனங்கள் மாறவே மாறாது. அவர் குறித்தது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அவர் சொன்னதை செய்கிற ஆண்டவர். ஒருவேளை லேட் ஆகலாம், ஆனால் ஆண்டவர் சொன்னதை செய்யாமல் கைவிடவே மாட்டார். அவர் வந்து நம்மளை ரட்சிக்கிற தேவன், நம்ம மேல் அன்பாக இருக்கிற தேவன். அவர் எப்போ பார்த்தாலும் சொல்வார், நீ ஏன் கவலைப்படுற, ஏன் கலங்கி கொண்டிருக்க, திகையாத, கலங்காத, நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லி அவ்வப்போது நம்ம கரத்தை பிடித்து நமக்கு பாசிட்டிவான நிறைய வேர்டிங் கொடுத்து உலகத்திலிருந்து நம்மளை வேர் பிரித்து வழி நடத்தி வருகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் எதையாவது பார்த்து கலங்கிக்கிட்டு இருக்கீங்களா? கலங்காதீங்க. அவர் வந்து அன்னைக்கு அந்த தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார், நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லி அதில் ஸ்டபனாக இருந்திருந்தா இன்றைக்கு இந்த உலகத்தில் வந்து நமக்கு எதிரான ஒரு சந்ததி உருவாயிருக்காது. நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டு துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிற சந்ததி உருவாயிருக்கவே ஆயிருக்காது. அன்னைக்கு அவர் அப் அந்த தேவ வார்த்தையை கீழ்ப்படிந்து விசுவாசித்து இருந்தாலும் இடையில மனுஷ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால இன்று வரைக்கும் அது எனது போராட்டமும் பிரச்சனையாக இருக்கு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னதை உங்கள் நம்மளுடைய குடும்ப அமைப்பை வந்து அவர் ஏற்படுத்தினது. அவர் ஏற்படுத்தின குடும்பத்துக்குள்ள பிளவுகள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது தான் சாத்தானுடைய சதி. அந்த ஆகாருங்கிற ஒரு பெண் உள்ள நுழைந்தது எப்படின்னு சொன்னால் அது தெய்வ சத்த சித்தமே அல்ல, தேவனுடைய திட்டமும் அல்ல. தேவன் வந்து ஒரு மனுஷனும் மனுஷியை இணைத்து வைத்து அவங்க மூலமாக குழந்தைகளை கர்த்தர் தேசத்துக்கு கொடுக்கணும், அதன் மூலமாக சந்ததிகள் உருவாகி தேவ தரிசனங்களை நிறைவேற்றும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்குது. பிசாசின் திட்டம் என்னதுன்னா உள்ள போய் குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி ஒரு சண்டையை மூட்டி விட்டு பிரச்சனை உண்டாக்கணும். இதுக்கு தான் வந்து என்னது பிசாசு வந்து நம்ம சாரா அம்மாவுக்கு என்ன ஐடியா கொடுத்து அவங்களுடைய அவங்களே என்ன செய்கிறாங்க, தனக்கே உன் பிரச்சனையை தானே வாங்கி கொள்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ இஷ்டப்படி அவங்க என்ன செய்தாங்க, ஆகாரை நியமித்து விட்டாங்க. அந்த ஆகார் மூலமாக வந்த குழந்தை வந்து ஒருவேளை ஆபிரகாமனுடைய பிள்ளை பிள்ளை தான், ஆனாலும் அவன் அவனே ஆண்டவர் மறக்கலை. ஆனால் தேவனுடைய தரிசனம் அது கிடையாது, தேவனுடைய திட்டமும் அது கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய தரிசனம் நிறைவேறது ஈசாக்கு தான். அதனால் அருமையான தெய்வ பிள்ளைகளே, காத்துருங்க, பொறுத்துருங்க, தெய்வ சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. தேவன் தேவன் நமக்கு நியமிக்காத, தேவன் கொடுக்காத ஒன்றை நாமளாக ஏற்படுத்தி கொண்டால் பிரச்சனையில தான் வரும். சாரா பாருங்க, தன்னுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்தாங்க, அவங்களுடைய மைண்டுக்கு அவங்களுடைய மனதுக்கு தோன்றினபடி செய்தபடினால அவங்களே என்ன செய்கிறாங்க, என்னுடைய நான் என்னை என்னை வந்து இந்த அடிமை பெண் என்னை வந்து ஒரு மாதிரி கேவலமாக நடத்துறான்னு சொல்லி அவங்களே என்ன செய்கிறாங்க, வேதனைப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே என்ன செய்கிறாங்க, இவளை கொண்டு போய் என்கிட்ட விடு, இந்த அடிமை பெண் குழந்தை வந்து என்ன செய்யுது, என் பிள்ளைய ஏளனமாக பார்க்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே பல காரியங்கள் என்ன செய்கிறாங்க, தானே முடிவெடுத்து தானே வந்து தவறான காரியங்களை அவங்க அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் இந்த காலகட்டங்களை நீங்களும் என்ன செய்யுங்க, ஞானமாய் நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து இருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பிசாசு வந்து பல தந்திரமான சூழ்ச்சிகளில் பல ரூபத்தில் வருவான். இப்படி சம்பாதிக்கலாம், அப்படி சம்பாதிக்கலாம், இந்த வழி போகலாம், அந்த வழி போகலாம். நமக்கென்று ஆண்டவர் நியமித்ததில் நீங்கள் நிலைத்திருங்க. நிச்சயமாகவே ஆசீர்வாதம் நமக்கு வரும். வயசாயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு மகா பெரிய பலனாய் அவர் இருக்கிறார். பாதுகாப்புல நினைக்காதீங்க, அவர் கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னது போல வானத்து நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் நீங்கள் உன் சந்ததி என்ன என்னலான்னு சொல்றாரு. அதை எண்ணவே முடியாது அருமையான தெய்வ பிள்ளைகளே. அந்த நட்சத்திரங்களை எண்ண முடியாது, கடற்கரை மணலை எண்ண முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாய் இருக்கிற நமது ஆண்டவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளுடைய தகப்பனாய் இருக்கிறார். அவர் நம்மை மாத்திரம் அல்ல, நம்முடைய சந்ததி, நம்முடைய அடுத்தடுத்த சந்ததி சந்ததியாய் நம்மளை ஆசீர்வதித்து காப்பாற்ற கனப்படுத்த நமக்கு கேடகமாய் இருக்க, மகா பெரிய பலனாய் இருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எதையும் குறித்து கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, காலம் லேட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் குறித்த நேரம் இதுவே. அதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, தடைகளை நீக்கி போடுங்க, குறுக்கு வழிகளுக்கு போகாதீங்க. கர்த்தர் நியமித்ததுல நீங்க ஸ்டஃபனா நிலைத்திருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நான் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த கால வேளையிலையும் கூட தகப்பனே ஆண்டவரே, கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். காலம் கடந்துருச்சே, காலம் போயிட்டு இருக்கே, என்ன பண்ண போறேன், என் பிள்ளைக்கு வயசாயிருச்சே, என் பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லையே, பிள்ளைக்கு திருமணமாகலையே, இன்னும் கடன் பிரச்சனை தீரலையே, நமக்கு வயசாயிருச்சே, என்ன பண்ண போறோம் என்று சொல்லி கலங்கி இருக்கிற பிள்ளைங்களை கண்ணோக்கி பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை அந்த குடும்பத்துக்குள்ள இறங்கட்டும் தகப்பனே. இறங்கி பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு மகா பெரிய பலனும் ஆண்டவரே கேடகமா நீங்க இருக்கிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கின்படியே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து எல்லைகளை விரிவுபடுத்தி அவங்களை உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மற்ற வேண்டிக் கொள்கிற எல்லா காரியம் மன விருப்பத்தை அருளி செய்து ஒவ்வொருவரையும் நீ தேற்றும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.